திருப்பூரில் இந்து முன்னணி பிரமுகர் வெட்டி படுகொலை. திருப்பூர் குமாரானந்தபுரம் காமராஜர் வீதில் வசித்து வருபவர் பாலமுருகன் 30. இவர் இந்து முன்னணி அமைப்பின் திருப்பூர் வடக்கு வழக்கறிஞர் பிரிவு ஒன்றிய தலைவர் பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு 12 மணிக்கு வீட்டிலிருந்து சென்ற பாலமுருகன் வீடு திரும்பவில்லை. இன்று அதிகாலை பாலமுருகன் வசித்து வரும் காமராஜர் வீதியில் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் குறித்து திருப்பூர் வடக்கு காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் நள்ளிரவு சுமார் 4 மணிக்கு மூன்று பேர் கொண்ட கும்பல் பாலமுருகனை அவர் வசிக்கும் அதே வீதியில் வெட்டி சரமாரியாக தலைப்பகுதியில் வெட்டி கொலை செய்துவிட்டு அங்கிருந்து சென்றது தெரியவந்தது. கண்காணிப்பு கேமரா காட்சிகள் அடிப்படையில் போலீசார் மூன்று தனிப்படைகள் அமைத்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். சம்பவம் நடந்த இடத்தில் திருப்பூர் மாநகர் காவல் வடக்கு துணை ஆணையர் பிரவின் கவுதம் இப்ஸ், வடக்கு காவல் உதவி ஆணையர் வசந்த் உள்ளிட்ட அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அது இல்லை சூர்யா, அது ஊருக்கு போயிடுச்சு சூர்யா முந்தா நாள். என்ன?
என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாங்கப்பா. எப்போ?
அது 12 மணிக்கு போனது, அதுக்கப்புறம் வரல. நம்மளுக்கு வந்தது தெரியாது. நான் தூங்கிட்டேன் உள்ள ரூமுக்குள்ளே. நான் மட்டும்தான் இருக்கேன். அந்த பிள்ளை மருமகன் அங்கே ஊருக்கு போயிடுச்சு. நான் மட்டும்தான் இருக்கேன்.
இப்போ காலைல நீங்கள் எப்படி பார்த்தீங்க?
காலைல பார்க்கலையே. இந்த செல்வம் வந்து எழுப்புன்னு தான் தெரியும். செல்வம் இன்னொரு பயில் வந்து எழுப்புச்சு. நான் கூட ரூம்லேயே படுத்திருக்கேன் பார்ப்பான்னு, இல்லைன்ட்டு வந்துட்டாப்புல.